உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய வரலாற்றில் இது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பாக எதிர்பார்க்கப்பட்டது. இதுக்கு வந்து பாசிட்டிவாக வந்தாலும் நெகட்டிவாக வந்தாலும் இந்தியாவில் இந்த தீர்ப்பு ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அது என்ன பிரச்சனை, அதோடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்து ரெண்டில் பிப்ரவரி இருபத்தி ஏழில் கோத்ரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ரயில் பெட்டிகள், அதாவது ஒரு ரெண்டு ரயில் பெட்டி எரிக்கிறாங்க. அயோத்தியிலிருந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய கோத்ரா அப்படிங்கிற இடத்துக்கு வந்துகிட்டு இருந்த ரயில் பெட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ரயில் பெட்டியை இனக்கலவரம், மத கலவரம்ன்ற பேரில் ரெண்டு ரயில் பெட்டியை எரிக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்தியாவில் நிறைய இடங்கள்ல வந்து இனக்கலவரம், மத கலவரம் நடக்குது. ஸோ அதில் நிறைய பேர் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள் அப்படின்னு நிறைய தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த பீரியடில். ஸோ அந்த வகையில் இந்தியாவில் இருக்க எல்லா இடத்துக்கும் இந்த வன்முறை சம்பவம் பரவுனப்போ அகமதாபாத்தில் ரந்திக்பூர் அப்படிங்கிற இடத்துல பில்கிஸ் பானு அப்படிங்கிற ஒரு பெண்ணை கிட்டத்தட்ட பதினோரு பேர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறாங்க. இத்தனைக்கும் அந்த சம்பவம் நடந்தப்ப அவங்க கர்ப்பிணியாக இருந்திருக்கிறாங்க. அவங்க குழந்தைய கொன்னது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு பெண்ணுடைய குடும்பத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட பதிமூன்று பேரையும் வந்து கொலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு, இந்த சம்பவம் வந்து நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதற்கு பல்வேறு தரப்பினரும் வந்து மனு போட்டு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள், அதாவது குற்றம் செஞ்ச நபர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை, அவங்க சாகிற வரைக்கும் ஜெயிலில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தண்டனை வந்து வழங்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து இவங்க, அதாவது குற்றம் செஞ்ச பதினோரு பேருமே வந்து ஜெயிலில் நன்னடத்தை காரணமாக அவங்களுடைய ஆயுள் தண்டனை காலத்தை குறைக்கலாம், இல்லை அவங்கள விடுவிக்கலாம், அவ்வளோ காலம் இல்லாமல் முன்னாடியே அவங்கள விடுவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இது வருது. ஸோ அவங்கள விடுவிக்கிறாங்க. பாஜகவை சேர்ந்த அவர்கள் வந்து நிறைய இடங்கள்ல அரசு பொது நிகழ்ச்சிகளில் மேடைகளில் இருக்கிறதும், அவங்க ஜெயிலில் இருந்ததும் அவங்களுக்கு மாலை போட்டு வரவேற்கிறதும், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. ஸோ இதற்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து வர ஆரம்பிக்குது. எதிர்த்து நிறைய பேர் வழக்கு இதெல்லாம் போடவும் அதுக்கப்புறம் திருப்பி அந்த விசாரணை நடந்துகிட்டே இருந்தது. ஸோ அதை தொடர்ந்து அதில் தான் இன்னைக்கு வந்து தீர்ப்பு வந்திருந்தது. அப்போது எதிர்த்து எதிர்த்து வழக்கு போட்டிருந்தப்பவுமே எல்லா தரப்பினரும் எதிர்த்து எல்லாரும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆக்சுவலி ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது நன்னடத்தை காரணமாக அவங்களோட ஆயுள் தண்டனையை குறைப்பாங்க. எந்தெந்த க்ரைட்டீரியாலாம் அது பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒருத்தர் வந்து தன்னுடைய தற்காப்புக்காக கொ கொலை செய்திருந்தாலோ, இல்லைன்னா வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து ட்ரிகர் பண்ணி அதன் மூலமாக ஏதோ ஒரு ரொம்ப பயங்கரமான கோவத்தில் கொலை நடந்திருக்கு, ரெண்டு பரத்து ரெண்டு தரப்பு மேலேயுமே தப்பு இருக்குது. அதே மாதிரி குற்றம் நடந்து தண்டனை வழங்கப்பட்டதுக்கு அப்புறம் சிறையில் அவங்களுடைய நடத்தை எப்படி இருக்கு, அவங்க அந்த தண்டனை காலத்தில் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்க, அதே மாதிரி திட்டமிடாமல் கோபத்தினால நடந்த வன்முறை, ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆயுள் தண்டனையிலிருந்து அவங்களுடைய தண்டனை காலத்தை குறைச்சிருந்தா யாரும் பெருசாக கொஸ்டின் பண்ண போகிறது கிடையாது. அது அந்த குற்றத்தினுடைய தீவிரத்தை பொறுத்து யாரும் பெருசாக கொஸ்டின் பண்ண போகிறது கிடையாது. பில்கிஸ் பானுவினுடைய இந்த வழக்கு வந்து இந்த கேட்டகரி எதுலையுமே வராது. இதை வெறுமனே கூட்டு பாலியல் வன்கொடுமைன்னு சொல்ல முடியாது, கலவரத்தில் நடந்த விஷயம் அப்படின்னு சொல்ல முடியாது, பதினோரு பேரை கொலை செய்திருக்கிறாங்கன்னு வெறுமனே ஒரு கொலை வழக்காக மட்டுமே இதை வந்து பார்க்க முடியாது.
இந்த வழக்கு எல்லா மித்த வழக்குகளிலிருந்து சற்றே மாறுபட்டது. ஸோ இதனுடைய தண்டனை அப்படிங்கிறது இன்னுமே அழுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதா எல்லாரோடதாகவும் இருந்தது. குற்றம் செய்தவர்களுடைய தரப்புல இருந்து வாதாடினவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது இந்த குற்றம் செஞ்ச பதினோரு பேரும் பிராமணர்கள், அவங்களுடைய கர்ம வினையின் அடிப்படையில் அவங்க வந்து நன்னடத்தை காரணமாக அவங்கள விடுவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து எதிர்ப்பு தெரிவித்த எல்லாரும் வந்து பிராமண சமூகத்தை உயர்த்தி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிறுபான்மையினரை நீங்கள் வந்து எப்படி மதிக்காம இருக்கலாம், அவங்களுடைய உணர்வுகளை மதிக்காம ஒரு சமூகத்தை உயர்த்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக பிறரை எப்படி நீங்கள் இப்படி பேசலாம், சிறுபான்மையினரை நீங்கள் இப்படி தான் மதிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயமான நிறைய விதமான எதிர்ப்புகள் தொடர்ந்து அதில் இருந்தது. ஸோ அந்த வழக்கினுடைய தீர்ப்பு தான் வந்து இன்னைக்கு வந்திருந்தது. ஸோ அதில் வந்து இந்த வழக்கு நடந்துட்டு இருந்தப்பவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இல்லை வழக்கு நடந்துட்டு இருந்த சமயத்துலையுமே குற்றம் செய்தவர்கள் தரப்பில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இந்த வழக்கை வந்து இழுத்தடிக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. கோர்ட்டில் சரியான முறையில் வந்து ஆஜராகாதது, எங்களுக்கு மனு கிடைக்கல, எங்களுக்கு நோட்டீஸ் கிடைக்கலன்னு சொல்கிறது. ஒரு கட்டத்தில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வந்து அவரே வந்து ஓய்வு பெறக்கூடிய நிலைமையில வந்து இருந்துட்டு இருந்தார். ஸோ அப்போ வந்து எவ்வளோ முடியும், ஏன்னா அந்த நீதிபதியினுடைய தலைமையில் ரொம்ப கராராக வந்து அந்த விசாரணை நடந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஸோ அதனால இவர் வந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் எவ்வளோ இழுத்தடிக்க முடியுமோ, ஆக்சுவலி அவர் ஜூனில் ரிட்டையர் ஆகிறார் அப்படின்னா மே நைன்டீன் தான் வந்து அவருடைய கடைசி நீதிமன்றத்தில் அவருடைய கடைசி நாள். ஸோ அது வரைக்கும் எப்படியாவது இந்த வழக்கை இழுத்தடிச்சிடலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து குற்றம் செய்தவர்கள் தரப்பிலிருந்து பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் எல்லா விஷயத்துக்கு அப்புறம் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது மாநில அரசு, குஜராத் மாநில அரசு அவர்களுடைய ஆயுள் தண்டனை, அதாவது அந்த தண்டனை காலத்தை குறைச்சது வந்து தவறு, அந்த சட்டம் அதாவது அந்த உத்தரவு வந்து செல்லாது, அவங்க மறுபடியும் சிறைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. தண்டனை குறைப்பு அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டது வரவேற்பு பெற்றாலும் கூட அவங்களுக்கு இன்னும் என்ன மாதிரியான கடுமையான நடவடிக்கைகள் இருக்கும், இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி இவங்க வெளியே வர மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம். ஸோ இதற்கு வந்து இன்னுமே ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு.